Hello students, welcome to Centum channel. So இன்றைக்கி நம்ம சேனலில் eighth Standard Tamil இயல் ஏழு புக் பேக் மார்க் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இயல் ஏழில் ஒன்றே குலம் புக் பேக் மார்க் பண்ணலாம். ஒன்றே குலம்னா ஃபஸ்ட்டு சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட் ஒனுக்கு ஆப்ஷன் இ நமனை, ஓகேங்களா? செகண்ட் ஒனுக்கு ஆப்ஷன் இ நமன் ப்ளஸ் இல்லை. தேர்ட் ஒனுக்கு ஆப்ஷன் இ நம்பருக்கு நம்பருக்கு, ஓகேங்களா? ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நயம் அறிக. ஒன்றே குலம் பாடலில் இடம்பெற்றுள்ள எதுகை மோனை சொற்களை எடுத்து எழுதுக. நோட்ஸ் காமிக்கிறேன், எழுதிக்குங்க. அடிதோறும் சீர்தோறும் இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வருவது எதுகை. இது வந்து அடி எதுகைன்னு எழுதிக்குங்க. இந்த ரெட் இந்த பிளாக் லெட்டர்ஸ்லாம் அண்டர்லைன் பண்ணிக்கோங்க இப்படி, ஓகேங்களா? இது டா டா நோட் பண்ணிக்கிட்டீங்களா? நெக்ஸ்ட்டு கீழே பாருங்கள். எதுகை அடிதோறும் சீர்தோறும் முதலெழுத்து ஒன்று போல் வருவது மோனை. நோட் பண்ணிக்கிட்டீங்களா? இதுக்கு சீர் மோனை. அதே மாதிரி இதுக்கு இந்த பிளாக் லெட்டர்ஸ்லாம் அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. பிளாக் லெட்டர்ஸ்லாம் அண்டர்லைன் பண்ண அடி மோனைன்றது நடமாட நடமாட, இது ரெண்டு அடிமோனை, அவ்வளோதான், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு குருவினா. யாருக்கு எமனை பற்றிய அஞ்ச் பற்றிய அச்சமில்லை? பேஜ் நம்பர் ஒன் தேர்ட்டி டூவில் இது எங்கே இருக்குது பாருங்கள். மனிதர் அனைவரும், இங்கேருந்து இந்த இல்லை இது வரைக்கும், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு செகண்ட் ஒன், மக்களின் உள்ளத்தில் நிலை பெற்று வாழ விரும்பவர் செய்ய வேண்டியது யாது? அது நான் நோட்ஸ் காமிக்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. இதோ இருக்கு பாருங்க. மக்களின் உள்ளத்தில் நிலை பெற்று வாழ விரும்ப செய்ய வேண்டியது யாது? மனிதர் அனைவரும் ஒரே இனத்தினர், உலகை காக்கும் இறைவனும் ஒருவனே என்ற நினைப்புடன் வாழ்பவர்களே உலக மக்களின் உள்ளத்தில் நிலை பெற்று வாழ்வார்.
தெரியுதுங்களா? நெக்ஸ்ட்டு சிறுவினா. நெக்ஸ்ட்டு சிறுவினா பாருங்க. மக்களுக்கு செய்ய வேண்டிய தொண்டு குறித்து திருமூலர் கூறுவது யாது? அதுவும் நோட்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. இது இங்கே இருக்கு பாருங்க, சிறுவினாக்கான நோட்ஸ். அதை அப்படியே நோட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், இந்த லெசன் முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.